வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை பார்த்தாலோ பகிர்ந்தாலோ வடகொரியாவில் மரண தண்டனை ஐ. நா. அறிக்கை. இந்திய வீரர்களை உருகச் செய்யும் மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்திய சீனா அமெரிக்க செனட்டர் பரபரப்பு. நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிடுவேன் நியூயார்க் மேயர் வேட்பாளர் பேச்சால் பரபரப்பு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் நகரத்திற்கு வந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடும் சோக்ரான் மம்தானி தெரிவித்துள்ளார். நவம்பர் நான்காம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. முன்னதாக அமெரிக்கா வந்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தில் பிடிவாரண்ட் உள்ளது. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று மம்தானி தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர்களை உருகச் செய்யும் மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்திய சீனா அமெரிக்க செனட்டர் பரபரப்பு. ஜூன் பதினைந்து, இரண்டாயிரத்து இருபதில் எல்லைப் பகுதியான லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் சீன வீரர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் இருபது இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்திய வீரர்களும் பதில் தாக்குதல் நடத்தினர். இதன் பின் இரு நாட்டு உறவுகளிலும் விரிசல் அண்மையில் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் மோடியின் சீன பயணத்தின் மூலம் சரியானது. இந்நிலையில் ஐந்து வருடங்களுக்கு முன் நடந்த தாக்குதலில் இந்திய வீரர்களை உயிருடன் உருகச் செய்யும் மிகவும் ஆபத்தான மின்காந்த ஆயுதத்தை சீனா பயன்படுத்தியதாக அமெரிக்காவின் ஆளும் குடியரசுக் கட்சி செனட்டர் பில் ஹெகார்டி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். டென்னசி மாகாண செனட்டர் பில் ஹாகெர்டி பேசுகையில், சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே நீண்ட காலமாக மனக்கசப்புகளும் அவநம்பிக்கையும் உள்ளன. சரியாக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவும் இந்தியாவும் ஒரு சர்ச்சைக்குரிய எல்லையில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. அப்போது சீனா இந்திய வீரர்களை உருக்க ஒரு மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்தியது என்று தெரிவித்தார். பெயரை குறிப்பிடவில்லை எனினும் இது இரண்டாயிரத்து இருபதில் நடந்த கல்வான் பள்ளத்தாக்கு மோதல்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று அவர் மறைமுகமாக கூறினார். வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை பார்த்தாலோ பகிர்ந்தாலோ வடகொரியாவில் மரண தண்டனை ஐ. நா. அறிக்கை. சர்வாதிகாரத்திற்கு பெயர் போன வடகொரியாவில் அன்றாட வாழ்க்கை மிகவும் கடுமையான விதிமுறைகளில் ஆனது. மக்கள் எப்படி முடி வெட்ட வேண்டும் என்பது முதல் தொலைக்காட்சியில் எதை பார்க்க வேண்டும் என்பது வரை அரசு தான் தீர்மானிக்கிறது. இதன் உச்சமாக தென்கொரியா உள்ளிட்ட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை பார்த்தாலோ அல்லது பகிர்ந்தாலோ மரண தண்டனை விதிக்கும் அளவுக்கு அங்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன என ஐ. நா. மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. நேற்று ஜெனீவாவில் ஐ. நா. மனித உரிமை கவுன்சிலில் ஐ. நா. மனித உரிமைகள் ஆணையம் இது குறித்து பதினான்கு பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் தற்போது வரையிலான காலகட்டத்தில் வடகொரியாவிலிருந்து உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தப்பிச் சென்ற முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மற்றும் நேரில் கண்ட காட்சிகள், நேர்காணல் செய்யப்பட்டு சேகரிக்கப்பட்ட விவரங்கள் மூலம் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. புதிய தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அரசு மக்களின் ஒவ்வொரு இயக்கத்தையும் கண்காணிப்பதை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் தண்டனைகள் மிகவும் கடுமையானதாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. அறிக்கைப்படி இரண்டாயிரத்து பதினைந்துக்கு பிறகு நடைமுறைக்கு வந்த புதிய சட்டங்கள் மற்றும் கொள்கைகள் குடிமக்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அரசாங்க கட்டுப்பாட்டை அதிகரித்துள்ளது. வடகொரியாவுக்கான மனித உரிமைகள் ஆணையர் ஜேம்ஸ் கூனன் கவுன்சில் கூட்டத்தில் பேசுகையில், கோவிட் நைன்டீன் காலத்துக்கு பிறகு சாதாரண மற்றும் அரசியல் குற்றங்களுக்கான மரண தண்டனைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தென்கொரியாவின் கே டிராமாக்கள் உட்பட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை விநியோகிப்பதற்கான புதிய சட்டங்களின் கீழ் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான மக்கள் ஏற்கனவே தூக்கிலிடப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். இருப்பினும் வடகொரிய அரசாங்கம் இந்த அறிக்கையை நிராகரித்தது. அறிக்கையை அங்கீகரித்த ஐ. நா. மனித உரிமைகள் கவுன்சில் தீர்மானத்தை எதிர்ப்பதாக அந்த நாடு தெரிவித்துள்ளது.